ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நான் எப்படி தெரியுமா, என்ன நடந்தாலும் நான் அதுக்கு ரெடிங்கிற மாதிரிப்பட்ட மனநிலையில் உள்ள ஆள் தான் நான் பார்த்துடுங்க. அப்படி தான் இன்றைக்கி நான் வந்து சோறுக்கு அரிசியை போட்டுட்டு அந்த சைடு கொஞ்சம் வேலை இருந்துன்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்து பார்க்கேன், சோறு அரைக்குறையாக அப்படி இருக்குது, அடுப்பு அணைஞ்சு கிடக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா கேஸு தீர்ந்து. இனி என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு நான் படபடன்னு சிலிண்டர் தூக்கி வண்டி டிக்கியில் போட்டுட்டு இந்த சைடு திரும்புகிறேன். இவங்க மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ என்னன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்படி கேஸ் தீர்ந்து போச்சு, நீங்கள் வீட்டில் கொண்டு வச்சுட்டு வேறு சிலிண்டர் எடுத்துகிட்டு வாங்க, ஏன்னா எங்களுக்குள்ள சிலிண்டர் வந்து இன்னும் நுள்ளிவிளை அட்ரஸில் தான் இருக்குது பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்கே கிளம்பிட்டாங்க. அதில் நான் ஆன்லைனில் ஒரு வெஜிடேரியன் சோறு ஒன்று ஆர்டர் போட்டேன். அப்போ வெஜ்ஜை நம்ம எப்படி முழுசாக வெஜ்ஜாகவே சாப்பிட முடியும்? எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், வாங்கிட்டு வந்த மீனில் பாதி மீனை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு மசாலா தடவிட்டு ரெண்டு பலாரியை வெட்டி ரெண்டு முட்டையும் போட்டு கலக்கி நான் என் பாட்டுக்கு இந்த விறவடுப்பு என்ற ஒன்று உண்டு, இந்த பொடி அடுப்பு, அதை தூக்கிட்டு மேலே மாடிக்கு வந்து படபடன்னு பொடி அடித்து என் பாட்டு கறி இந்த மீனை பொரித்து முட்டையை பொரிக்க தொடங்கிட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு அப்படி நடக்கும்னு நமக்கு தோணுனால நான் வாங்கி வச்ச அடுப்பு இன்னைக்கு கை கொடுத்துச்சு.